வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. பல பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் பயமாக இருக்குது, நான் இப்போ என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், கிரகப்பெயர்ச்சி என்பது வருஷா வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் வாழ்க்கையை பார்த்தா நல்லா இருக்கும், சுபமாக இருக்கும், சௌக்கியமாக இருப்பாப்புல. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். அவங்கள பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி நடக்கிற மாதிரியே இருக்காது. ஆளை பார்த்தா ஜம்முன்னு வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டில் காலர் தூக்கி விட்டு போயிட்டே இருப்பார். கன்னிராசிக்காரர்கள் கண்டகச்சனி அப்படிலாம் கிடையாது. ஆள் ஜம்முன்னு வாழ்க்கையை ஓட்டிட்டு பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா சூப்பராக இருப்பாங்க. அப்போ இந்த அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி காலகட்டங்களில் பாதிப்பை தராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தரும். நீங்கள் இந்த மூணு கிரக பெயர்ச்சி நடக்குதுல்ல, அதாவது ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், கண்டக சனியாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் முதல்ல பயப்படுறதை நிறுத்தணும். என்ன ஒன்றும் கிடையாது, ரொம்ப பெரிய போட்டு குழப்பிக்காதீங்க. வேலைகள் வந்து நீங்கள் அதிகமாக செய்யணும், உழைப்பு அதிகமாக இருக்கணும் உங்கள்கிட்ட. உண்மையான உழைப்பு, யாரையும் ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாரையும் வஞ்சிக்கக்கூடாது. இதில் நீங்கள் சரியாக இருந்துட்டால எந்த பெரிய சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் நீங்கள் பற்றி அப்படியே காலை தூக்கி விட்டு அழகாக ஜம்முன்னு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஒருத்தவருக்கு மேசராசி ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதே மேசராசிக்காரர் இன்னொருத்தர் இருப்பார், அவருக்கும் ஏழரை சனி தான் ஆரம்பிக்குது. ஒருத்தவரை பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பார், ஒருத்தவரை பார்த்தீங்கன்னா நொடிஞ்சு போயிருப்பார். ஏன் இந்த பாகுபாடு? அது ஏன் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய இருக்கின்ற இடமும் சரி, அவர் பார்க்கின்ற பார்வையும் சரி சரியில்லை அப்படின்னா இந்த சுழற்சியில் வரும்போது சனி பெயர்ச்சியானது சில பாதிப்புகளை கொடுக்கும். அதுவே இன்னொரு கிரக இன்னொரு ஜாதகருக்கு சனி நின்ற இடம் வந்து ஒரு உச்ச வீடோ இல்லை சுபத்துவமான இடமோ இல்லை ஒரு பார்க்கின்ற பார்வை வந்து நல்ல ஒரு பார்வையாக இருந்தால் அந்த கிரகஸ்தாரருக்கு எப்பேற்பட்ட பெயர்ச்சி நடந்தாலும் பாதிப்புகள் அந்த அளவுக்கு கொடுக்காது. இதுதான் உண்மை. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வருஷா வருஷம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வந்துக்கிட்டு தான் இருக்குது, மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஜாதகர் வந்து குடிசை வீட்டில் வசிக்கிறாரு, இன்னொரு ஜாதகர் நல்ல ஜம்முன்னு மெத்த வீட்டில் வசிக்கிறார். இந்த குடிசை வீட்டில் வசிக்கிறவருக்கு மழை பெய்யும் போது மழை ஒழுகத்தான் செய்யும். ஆனால் மாடி வீட்டுக்காரரு ஜம்முன்னு வீட்டுக்குள்ளே எவ்வளோ மழை பெஞ்சாலும் பாதிப்பே இல்லாமல் அழகாக வீட்டுக்குள்ளே டிவி பார்த்துட்டு சமோசா தின்னுட்டு நல்லா தான் இருப்பார். இதே போல தான் இப்போ குடிசை வீட்டுக்காரரு செய்த பாவங்களுக்கு ஏற்றபடியும் அவர் கொண்டு வந்த கர்மாவுக்கு ஏற்றபடியும் தான் வாழ்க்கை அமையும். அந்த நேரத்தில் இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது பாதிப்புகள் கொடுக்கத்தான் செய்யும். இதுவே இந்த மாடி வீட்டுக்காரரு கொண்டு வந்த கர்ம வினைகளும் பாவ புண்ணியங்களும் நல்லா இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சியாக எந்த ஒரு பெயர்ச்சியும் அவர் பாதிக்காது, வாழ்க்கை சுபமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சிகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயங்களில் முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நிதானமாக பேச கற்றுக்கணும். யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, அமைதியாக இருக்க கற்றுக்கணும். எப்பேற்பட்ட ஒரு இல்லீகலான ஒரு தொடர்பு கிடைச்சாலும் அது மூலம் வருமானம் வந்தாலும் வேண்டான்னு ஒதுங்கிடுங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நான் திருமணம் செய்யலாமா, நான் வீடு கட்டலாமா, நான் தொழில் தொடங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அலைச்சலுடன் கூடிய எல்லாம் அமையும். அமைஞ்சாலும் நிம்மதி இருக்காது. ஸோ நான் என்னுடைய பர்சனலாக நான் சொல்ல, ஏன்னா நானும் அன்னி அஷ்டம சனியில் அடிபட்டவன் தான், ஏழரை சனியில் அடிபட்டவன் தான். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன், அஷ்டமச்சனி காலகட்டங்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இப்போ எப்படி போயிட்டுருக்கீங்களோ அப்படியே போங்க. வேலைகளில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த வண்டி வாகன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைகளில் உழைப்பு என்பது உங்களுக்கு உண்மையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். அதை மனசில் வச்சுக்கிங்க. கல்யாணம் பண்ணலாமா, நான் வீடு கட்டலாமான்னு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாம். இந்த ரெண்டரை வருஷம் ஒத்தி போட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இல்லை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். கிரக சூழ்நிலை சரி நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். கிரக சூழ்நிலை சரியில்லாத நபர்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு திருமணம் மட்டும் செய்திடாதீங்க. வீட்டை கட்டிட்டா கூட நம்ம வீடை இடித்து பண்ணிடலாம். கல்யாணம் பண்ணிட்டா பொண்டாட்டியை தள்ளி விட முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அதனால் திருமணத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. வண்டி வாகனம் போகும்போது ரொம்ப ரொம்ப அவசியம். நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் குதிகாலு காலை தான் இது வந்து மெயினாக தாக்கும், பார்த்துக்குங்க. தரங்கம்பாடி, மாயவரம், செம்பனார் கோவில் இந்த பகுதியில் உங்களுக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்கணும், வங்கி கடன் வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனலான மகாலட்சுமி பத்திரப்பதிவு சேனல் வந்து நான் வச்சிருக்கிறேன். அதோடைய சேனல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், போய் மறக்காமல் பாருங்கள்.